வணக்கம் மக்களே, welcome to LA Profit channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிறுகனூரில் தாங்க இருக்குது. சதுரடி வெறும் 390 மட்டும்தாங்க. டிடிசிபி ரெரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள், gated community, tar road, EB facility, water facilities போன்ற எல்லா அம்னிட்டிஸுமே நம்ம சைட்டில் இருக்குங்க. நீங்கள் மனையை வாங்கி தாராளமாக உடனே வீடு கட்டலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டு ஒரு 2 to 3 இயர்ஸில் நீங்கள் ரீசேல் பண்ணாலும் ஒரு ரீசனபிள் ப்ராஃபிட் நீங்கள் சைட்லேருந்து எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சைட்டுக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பெரியார் திடல், ஜுவாலஜிக்கல் பார்க் போன்ற எல்லா அம்னிட்டிஸுமே நம்ம சைட்டில் இருக்குது. மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா உலக புகழ்பெற்ற திருப்பட்டூர் பிரம்மன் கோவில் வந்து நம்ம சைட் வழியாக தாங்க போகணும். இந்த மாதிரி எல்லா அம்னிட்டிஸுமே கொண்ட சைட்டை நீங்களும் வாங்கணுமா? இப்போவே மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட்டை விசிட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.